அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவும் வாசிப்பும். வாசிப்பு என்பது நல்ல ஆளுமைகளின் ஒரு பழக்கம். வாசிப்பு மனிதர்களுடைய ஆளுமையை மேம்படுத்துகிறது. வாசிப்பு தலைமை பண்பை உருவாக்குகிறது. பிரான்சிஸ் பேக்கன் என்னும் அறிஞர் சொல்லியிருக்கிறார், ரீடிங் மேக்கத் மேன். வாசிப்பே மனிதரை உருவாக்குகிறது. எனவே வாசிப்பது நல்ல ஆளுமைகளின் பண்பு, நல்ல ஆளுமைகளின் பழக்கம். இயேசு வாசித்தாரா இல்லையா என்பது நல்ல ஒரு கேள்வி. இயேசுவை பற்றி இரண்டு விதமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, அவர் முறையான கல்வி, முறை சார்ந்த கல்வி பெறவில்லை. ஆனால் முறைசாரா கல்வி அவர் நன்றாக பெற்றிருந்தார். யோவான் நற்செய்தி ஏழு பதினஞ்சில் நாம் வாசிக்கிறோம், படிப்பற்ற இவருக்கு இத்துணை அறிவு எப்படி வந்தது என்று யூதர்கள் வியப்புற்றார்கள். ஆகவே படிப்பற்ற இவருக்கு இத்துணை அறிவு எப்படி வந்தது? ஒரே வாக்கியத்தில் ரெண்டு செய்தி இருக்கு பாருங்க. அவர் முறை சார்ந்த படிப்பு பெறவில்லை, ஆனால் அறிவாற்றல் மிக்கவராக இருந்தார். முறைசாரா கல்வி இயேசு பெற்றிருந்தார். இயேசுவுக்கு வாசிக்க தெரியும். இயேசு வாசித்தார், பிறரையும் வாசிக்க தூண்டினார். லூக்கா நற்செய்தி நாலு பதினாறில் நாம் வாசிக்கின்றோம், இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். வாசிக்க எழுந்தார். நல்ல ஒரு செய்தி. ஆகவே இயேசு மறைநூலை வாசித்தார். தான் வாசித்தார், பிறருக்காக வாசித்தார், பிறரையும் வாசிக்க தூண்டினார். பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். மத்தேயு பன்னிரெண்டு மூணில் பார்க்குறோம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாக இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? நீங்கள் அதை படிக்கலையா? நீங்கள் வாசிக்கலையா என்று கேட்கிறார். மத்தேயு பன்னிரெண்டு அஞ்சில் நாம் வாசிக்கிறோம், ஓய்வு நாட்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா என்று இயேசு கேட்கிறார். பலமுறை அப்படி அதை கேள்வி கேட்கிறார், நீங்கள் வாசிக்கலையா? ஆகவே வாசியுங்கள். வாசியுங்கள் என்றால் இரண்டு பொருளில் இயேசு சொல்கிறார். ஒன்று வாசிக்கிற பழக்கம், இன்னொன்று வாசித்ததை புரிந்து அதன்படி நீங்கள் வாழ்வதில்லையா என்று இயேசு கேட்கிறார். ஆகவே இயேசுவிடம் வாசிக்கும் பழக்கம் இருந்தது. அவர் இறை வார்த்தையை, திருச்சட்டத்தை வாசித்தார், மறைநூலை நன்கு கற்றறிந்தார். பிறரிடமும் நீங்கள் அதை வாசிக்கவில்லையா என்று கேட்டார். வாசித்தபடியே வாழ்ந்து காட்டினார். கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக. இவ்வாறு இயேசு வாசித்ததை வாழ்ந்து காட்டினார். நீங்களும் அதை வாசிக்கவில்லையா என்று பிறரை கேட்டு நீங்கள் வாசித்தவாறு நில்லுங்கள், வாசித்தவாறு வாழுங்கள் என்று அவர்களிடம் கேள்விகளையும் இயேசு எழுப்பினார்.
நல்ல ஆளுமைகள் வாசிக்கின்றார்கள், பிறரை வாசிக்க தூண்டுகின்றார்கள், வாசித்தவாறு வாழ தூண்டுகிறார்கள். இயேசுவை போலவே நாமும் வாசிப்போமாக, வாசித்ததை வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.